அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த பிரபஞ்சத்தை நீங்கள் நம்பும்போது உங்களுக்கான அத்தனை நல்ல விஷயத்தையும் நடக்கிறத பார்க்க ஆரம்பிப்பீங்க. எங்கேருந்து எப்படி என்ன விஷயம் நடக்குதுன்னு நிச்சயமாக தெரியவே தெரியாது. ஆனால் திடீர்னு பார்த்தா உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாறுதல் வர்றதை பார்க்க முடியும். இத்தனை நாளாக இருந்த என்னவோ ஒரு தடங்களாக இருக்கட்டும், ஏதோ ஒரு மனசு பாரமாக இருக்கட்டும், இத்தனை நாளாக எதை நோக்கி போகிறோம், என்ன ஓடிட்டுருக்கோன்னு தெரியாத இருந்த உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்தை நம்ப ஆரம்பித்ததுக்கப்புறமும், இந்த பிரபஞ்சத்தை உணர ஆரம்பித்ததுக்கப்புறமும் இந்த மாதிரியான மாற்றங்கள் நிகழறத நீங்கள் பார்க்க முடியும். என்ன சொல்கிறதுனே தெரியாது. இத்தனை நாளாக நம்ம எதை நோக்கி போயிட்டுருக்கோம், ஏதோ ஒரு பெரிய பாரத்தை சுமந்துக்கிட்டு போன மாதிரியும், இப்போ இந்த பாரத்தெல்லாம் என்கிட்ட கொடுத்துருன்னு இந்த ஒருத்தர் யாராவது நம்மக்கிட்டேருந்து வாங்கிக்கிட்ட எப்படி இருக்குமோ அந்த மாதிரி உங்கள் மனசு லேசாக இருக்கிறத உங்களால் உணர முடியும். எப்போ? இந்த பிரபஞ்சத்தை நீங்கள் நம்பும்போது, இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கும் போது, இந்த பிரபஞ்சத்தோட தன்மை என்ன அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கும் போது இந்த மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்குள்ள வர ஆரம்பிக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நம்ம பெருசாக எதுவும் பண்ண வேணாம். நம்மளோட இயல்பான குணமான அந்த அன்பையும் கருணையும் எல்லா உயிர்கள் மேலேயும் காட்ட ஆரம்பித்தாலே போதும். இதுக்கு தனியாக போய் பாடம் கற்றுக்கணுன்ற அவசியம் இல்லை. அன்புனா என்ன? நம்ம மனசு முழுவதும் நல்ல விஷயம் மட்டுமே நிரம்பி இருக்கிறது, நல்லது மட்டுமே செய்யணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் மட்டும்தான் உங்களை அன்பானவர்களாக அழகானவர்களாகவும் காட்டும். அந்த அன்பும் கருணையும். ஸோ அன்புங்கிறது என்ன? என்ன போல இன்னொரு உயிருக்கு வலிக்கும், எனக்கு சந்தோஷமாக இருக்க மாதிரி அந்த உயிரும் சந்தோஷப்படும், எனக்கு வலிச்சா அதே போல தான் இன்னொரு உயிர்களுக்கும் அந்த வலியும் வேதனையும் இருக்கும்னு நம்ம உணரணும். அப்போது உள்ள நம்மளை அறியாமலே எப்படி நம்ம குழந்தைக்கோ நம்ம வளர்த்த ஒரு ஜீவன்களுக்கோ ஒரு மிருகங்களுக்கோ ஒன்றுன்னா நம்ம துடிக்கிறோமோ அது போல் இந்த அனைத்து உயிர்களும் ஒன்று தான் அப்படிங்கிறது நமக்கு புரிய ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம அந்த வலியை உணர்ந்துட்டோம்ல, பாசத்தை உணர்ந்துட்டோம்ல. அப்போ வலி, பாசம், அன்பு காட்டுறது இது எல்லாத்தையும் நம்ம நம்ம குழந்தைங்க கிட்ட ஆரம்பித்து, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட ஆரம்பித்து எல்லா உயிர்கள்கிட்டையும் காட்ட ஆரம்பிக்க ஆரம்பிக்க நீங்கள் கருணையோட, அந்த கருணை அப்படின்னா என்னங்கிற அந்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிடும். கருணையான மனிதராக நீங்கள் நிச்சயமாக மாற ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ மற்றவங்களை காயப்படுத்தாமல் கஷ்டப்படுத்தாமல் இருக்கணுன்ற அந்த எண்ணம் மட்டும் உங்களுக்கு போதும். நல்லதே செய்யணும், நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நிச்சயமாக உங்களுக்கு நல்லதே நடக்கணும். எத்தனை பேர் சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். அதை நம்ம முழுமையாக வாழ்நாளில் செய்ய ஆரம்பிக்கும் போது தாங்க அந்த மாற்றம் உங்களுக்கு தெரியும்.
நம்ம வேணால் நினைக்கலாம், நான் எல்லார் மேலேயும் அன்போடு இருந்தேன். ஏன்னா எனக்குமே நிறைய வீடியோஸில் கமெண்ட்ஸ் போட்டிருக்கீங்க, நான் எவ்வளவோ அன்பு கொடுக்குறேங்க, இந்த பிரபஞ்சம் திருப்பி எனக்கு ஒன்றுமே கொடுக்கல. அதே போல் எவ்வளவோ அன்பு கொடுத்து இந்த மனிதர்களும் எனக்கு ஒன்றுமே கொடுக்கல, பிரபஞ்சமும் எனக்கு எதுவும் செய்யலை, இந்த மனிதர்களும் எனக்கு எதுவும் செய்யலை. இப்படி நிறைய கமெண்ட்ஸை என்னால் பார்க்க முடியுது. நான் ஒன்று சொல்கிறேன், அதை தாண்டி என்ன தெரியுமா சொல்கிறீங்க? நிறைய அன்பு காட்டி நான் முட்டாளாக்கப்பட்டுட்டேன், ஏமாற்றப்பட்டுட்டேன், எனக்கு எதுவுமே கிடைக்கல. எப்போ நீங்கள் எதுவுமே எனக்கு கிடைக்கலன்னு சொல்கிறீங்களோ அப்போவே நீங்கள் எதிர்பார்த்து தானே அந்த விஷயத்தை கொடுத்துருக்கீங்கன்னு அர்த்தம். அதை நம்ம உணரணும்ல. ஏதோ கொடுக்குறேன் திருப்பி எனக்கு கிடைக்கும் ஏதோ ஒரு வகையில் அப்படின்னு நினச்சி ஒவ்வொரு மனுஷனும் கொடுக்கும் பொழுது தான் அந்த அன்புக்கு வேல்யூ இல்லாமல் போயிடுது. உண்மையிலேயே அன்பும் கருணையும் எதிர்பார்ப்பு அற்றது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். நான் செய்கிறேன் திருப்பி என்ன செய்வாங்கன்னு எதிர்பார்த்து எதையுமே செய்யும்போது அங்கே அன்புக்கு இடமே இல்லாமல் போயிடும். அதனால தான் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நமக்கு வருது. என்ன நான் கொடுத்தேன் எனக்கு திருப்பி கிடைக்கலன்னு சொல்கிறவங்க அத்தனை பேருமே யோசிங்க, அப்போ ஏன் அப்போ ஏதோ ஒன்று கிடைக்கணும்னு நினச்சி தானே நம்ம கொடுக்குறோம். அப்போ செய்கிற எல்லா விஷயத்துலேயும் எனக்கு அதை ஒரு சுயநலம் இருக்குது, என்னோட தேவைகள் இருக்குது. அது வந்து மனித இயல்பு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் உண்மையிலேயே மனித இயல்பு அதுதானா அப்படின்னா நம்ம இயல்பு அது இல்லை. நம்ம அந்த மாதிரி மாற்றப்பட்டுட்டோம். இன்னைக்கு காலம், மற்ற மனிதர்கள் எல்லாரும் சேர்ந்து, சூழ்நிலைகள், பொருளாதார நிலை, இது எல்லாமே சேர்ந்து நம்ம வேறு வழியில் நமக்கு ஒரு விஷயம் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்குது, ஏன்னா அதை வச்சு தானே நான் என் வாழ்க்கையில் வாழ முடியுன்ற அளவுக்கு நம்ம மாறி போயிட்டோம். இயற்கையை விட்டு ரொம்ப தள்ளி போயிட்டோம். நம்ம நினைப்போம், நான் நிறைய அன்பு காட்டி முட்டாளாக்கிட்டேன், ஏமாற்றப்பட்டுட்டேன் அப்படின்னு. இந்த மனிதர்களோட பார்வையில் தான் நம்ம முட்டாள், ஏமாளி, அன்பு காட்டுறவங்க, நல்லது செய்கிறவங்க, உனக்கு பிழைக்க தெரியல. ஏன்னா இந்த பேரெல்லாம் நானும் நிறையா வாங்கியிருக்கேன். ஸோ இந்த மனிதர்களோட பார்வையில் மட்டும்தான் நம்ம இந்த மாதிரி தெரிவோங்க. ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன், இந்த பிரபஞ்சத்தோட பார்வையில் இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம ரொம்ப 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 முக்கியமானவங்க, மிக உயர்ந்த ஒரு ஆத்மாவாக தான் இந்த பிரபஞ்சம் நம்மளை பார்க்கும். அதை மட்டும் நீங்கள் எப்போதுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. என்றைக்குமே இந்த பிரபஞ்சத்திற்கு நீங்கள் மிக உயர்ந்த ஆத்மா, மிக உயர்ந்த ஒரு மனசு உள்ளவங்க, ரொம்ப பிடிச்சவங்களா அப்படி நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மனிதர்கள்கிட்ட காட்டின அன்பு தான் அதற்கு காரணம். இந்த மனிதர்களுக்கு தான் நம்ம ஏமாளியாக தெரிகிறோம். என்றைக்குமே இந்த மனிதர்களை வச்சு நீங்கள் எடை போடவே போட்டுக்காதீங்க உங்களை. இந்த பிரபஞ்சம் உங்களை எவ்வளவு உயர்நிலையில் வச்சிருக்கு தெரியுமா? எவ்வளவு உயர்ந்த ஆத்மாவாக மதிக்கிறதுங்கிறது தெரியுமா? அது எப்படி தெரியும்? நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முதல்ல உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுற அத்தனை விஷயங்களையும் ஏற்றுக்கொள்ள பழகுங்க. முதல்ல ஸ்டார்டிங்கில் அது கஷ்டமாக தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக பழக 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 ஒவ்வொரு விஷயம் நடக்கும்போதும் ஏன் நடந்தது, ஏன் நடந்தது, எனக்கு ஏன் இப்படி நடந்துருச்சு, எனக்கு மட்டும்தான் இப்படிலாம் நடக்குமா, இந்த மாதிரி கேள்விகளை முதல்ல நம்ம நிறுத்தணும்.
முதல்ல ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் இதை நடத்துது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இந்த பிரபஞ்சம்ன்றது என்ன? இறைத்தன்மை. அந்த இறைவர் எல்லா இடத்துலையும் இருக்கிற அந்த இறைவர் உங்களை விட்டுருவாரா? உங்களுக்கு என்ன தேவைன்னு தெரியாமல் போயிடுமா? அப்போது தெரிஞ்சும் ஒரு கஷ்டத்தை கொடுக்குறாங்க அப்படின்னா அப்போ நமக்கே தெரியுதுல்ல அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு. ஏன்னா நமக்கு தெரியும் நம்ம நல்லது தான் செய்கிறோம், அன்பை தான் காட்டுறோம், யாரையும் எதையும் பழிவாங்குற நோக்கமோ யாரையும் கஷ்டப்படுத்துகிற நோக்கமோ நமக்கு இல்லை அப்படின்னும் போது இதெல்லாம் தாண்டியும் ஒரு கஷ்டம் நடக்குதுன்னா அப்போது ஒரு பாடம் நம்ம இறைவர் நமக்கு கொடுக்க போகிறாரு, ஏதோ ஒரு பாடத்தை நடத்த போகிறாரு, அதற்காக தான் இதை கொடுத்துருக்காரு. அப்போ இதை முழுமையாக நம்ம என்ன பண்ணணும்? ஏற்றுக்கிட்டு, சரி எனக்கு இதை நீங்கள் கொடுத்துருக்குறீங்க, அமைதியாக நான் இருக்கிறேன், இதிலிருந்து என்னை கொடுத்ததும் நீங்கள் தானா, மீட்கதும் அவராக தானே இருக்க முடியும். அப்போ ஏன் நம்ம பயப்படணும்? எப்போ எந்த காரியத்தையுமே நான் செய்யலை, அது இறைவனாலே தான் நடத்தப்படுதுன்னு நமக்கு புரிஞ்சிருச்சுன்னா நம்ம அந்த கொஷினே கேட்க மாட்டோம், அக்செப்ட் பண்ணிப்போம். ஏன்னா நிறைய பேர் சொல்கிறோம், என்னால் ஏற்றுக்கவே முடியலங்க, ஏற்றுக்கவே முடியலங்க, எனக்கு இப்படி நடந்ததுன்னு, என்னால் ஒன்றுமே எனக்கு கிடைக்க மாட்டேங்குதுங்க. இப்படி பதட்டத்திலேயே இருந்து ஏற்றுக்க முடியல ஏற்றுக்க முடியலன்னு குழப்பமும் பதட்டமும் அதிகரிக்கும். எப்படி ஏற்றுக்கிறது அப்படின்னு தான் நான் இப்போ சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த விஷயத்தில் நம்ம எவ்வளவோ முயற்சிகள் போட்டும் எதுவுமே நடக்கலை, எதுவுமே நம்மளுக்கு கிடைக்கலன்னா அமைதியாக சரணாகதி ஆகிறது தான் ஒரே வழி. சரணாகதிங்கிறது என்னென்னா, நான் முயற்சி பண்ணேன், என்னோடய எஃபோர்ட் ஃபுல்லாக போட்டேன், அப்படி இருந்தும் இது நடக்கலை அப்படின்னா அப்போது நமக்கு மேலே அந்த இறை சக்தி, இந்த பிரபஞ்சம் ஒரு விஷயத்தை நடத்திக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்போது நம்ம பிளான் அங்கே வேலை செய்யலைன்னு அர்த்தம். நம்ம புத்திசாலித்தனம் இறைவனிடம் வேலை செய்யலை, செய்யாது. அப்போது முழுமையாக இந்த பிரபஞ்சத்து மேலே அந்த பாரத்தை போட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்களோ செய்யுங்க, ஏதோ ஒன்று செஞ்சிட்ருக்கிறீங்க, புரிஞ்சு போச்சு. ஏன்னா நான் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தோற்று போயிட்டேன். அப்போது என்னை தாண்டி ஏதோ ஒன்று நீங்கள் பிளான் பண்ணுறீங்க. எப்போதுமே நம்ம செய்கிற விஷயங்களை விட, நம்ம போடுற பிளானை விட அந்த பிரபஞ்சத்திற்கு நல்லா தெரியும் நமக்கு எது தேவை, எந்த பிளான் போட்டால் நம்மளை ஜெயிக்க வைக்க முடியும். அப்போ நம்ம அமைதியாக கையை தூக்கிட்டு சரணாகதி மனநிலைமையில் நீங்களே பார்த்துக்கோங்க. இந்த பிரச்சனையோ இல்லை ஒரு வலியையோ ஒரு விஷயத்தையோ ஆரம்பித்து வச்சது நீங்கள் தான் அப்படின்னா அதை முடிக்கிறதும் நீங்களாக தான் இருக்க போகிறீங்க. அப்படி நம்ம என்ன நடுவில் பண்ண போகிறோம்? கொடுத்த வேலையை மட்டும் செய்ய போகிறோம். அதுக்காக முயற்சி பண்ணாமல் சும்மா உட்காந்துக்கிட்டு பிரபஞ்சமே நீ பார்த்துக்கோ, இறைவரை நீங்கள் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம உட்காந்துருக்கிறது இல்லை. கொடுத்த வேலையை மட்டும் செஞ்சுட்டு நல்லதோ கெட்டதோ முழுமையாக என்னோடய எஃபர்ட்டை போட்டுட்டேன், அவ்வளோதான். இனி அவரோட வேலைன்னு நீங்கள் உட்காந்து பாருங்கள்.
ஸோ நீங்கள் ஒரு விஷயம் கேட்கும்போது அது சீக்கிரமாக நடக்கணுன்ற எண்ணம் உங்கள் உண்மையிலேயே உங்கள் ஆழ்மனசில் இருந்ததுன்னா, முதல்ல நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? எல்லாரோட பிளஸ்ஸிங்ஸ் அதை வாங்கிக்கணும், வாழ்த்துக்களை வாங்கிக்கணும். அதற்கு முன்னாடி நிறைய வாழ்த்துக்களை கொடுக்க பழகணும். எல்லாரையும் மனமாற வாழ்க வளமுடன், சந்தோஷமாக மனநிறைவோடு வாழுங்கன்னு சொல்லி சின்ன உயிர்களை கூட வாழ்த்த ஆரம்பிங்க. ஒவ்வொரு மனிதரையும் வாழ்த்துங்க, காற்றை வாழ்த்துங்க, இயற்கையை வாழ்த்துங்க. வெளிச்சம், நிலா, இந்த இயற்கை, அரிசி, சாப்பாடு, இது எல்லாத்தையும் என்னென்ன கிடைக்குதோ அத்தனையும் வாழ்த்த பழகுங்க. அந்த சாப்பாடு நம்ம தட்டில் வர்றதுக்கு காரணம் அதுக்கு பின்னாடி இருக்கிற எத்தனையோ பேரோட உழைப்பு இல்லையா? அப்போ சாப்பிடும்போது ஒரு சின்ன நன்றி உணர்வு அதுக்கு நம்ம கொடுத்துட்டு சாப்பிடலாம். இந்த காற்றை சுவாசிக்கும் பொழுது இந்த இயற்கை எங்கிருந்தோ நமக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கே, இந்த இயற்கை, இந்த ஆக்சிஜனை, அதுக்கு ஒரு சின்ன நன்றி சொல்லலாம்ல. இவ்வளோ மூச்சு காத்தோட இன்னைக்கு நமக்கு உள்ள உயிர் வாழ வைக்கிறது இந்த மூச்சு காற்று தானா? அதுக்கு ஒரு நிமிஷம் நன்றி சொல்ல முடியாதா நம்மளால? இன்னைக்கு இந்த உடலை அழகான ஒரு உடம்பை, முகத்தை, கை கால்களை கொடுத்ததுக்கு இறைவருக்கு நன்றி சொல்ல முடியாதா? 2 நிமிஷம் எப்பெல்லாம் தோணுதோ சொல்லுங்கள். எப்போதுமே இது ஒரு கம்பல்ஷனாக சொல்லாதீங்க. மனநிறைவோட சந்தோஷமாக அதை விரும்பி செய்யுங்க. அந்த நன்றி உணர்வை கூட விரும்பி செலுத்துங்க. ஸோ நிறைய பிளஸ்ஸிங்ஸை வாங்கிக்கோங்க. நீங்களும் நிறைய பிளஸ்ஸிங்ஸை எல்லாருக்கும் கொடுங்க. நீங்கள் எப்போதுமே எல்லா உயிர்கள் மேலேயும் நம்ம அன்பும் கருணையும் காட்டிட்டு அப்படியே நம்ம வாழ்க்கையை கொண்டு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரபஞ்சம் எங்கிருந்தோ யார் மூலமாகவோதோ வந்து உங்களை காத்து நிற்குங்க. எந்த செயல் செஞ்சாலும் சரி, அதில் அந்த கருணையும் நன்றி உணர்வும். ஒருத்தருக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்குறீங்கன்னா அன்போடு வாங்கி கொடுங்க. இந்த சாப்பாடு அவங்க வயிறு நிறையட்டும்னு வாங்கி கொடுங்க. இது போல் இன்னும் நிறைய அவங்களுக்கு கிடைக்கட்டும்னு வாழ்த்தி அந்த சாப்பாடை கொடுங்க. சத்தியமாக உங்கள் தட்டில் சாப்பாடை அந்த பிரபஞ்சம் பார்த்துக்கும். உங்கள் பசிக்கு நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் கொண்டு வந்து கொட்டி கொடுக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து வார்த்தைகளால் உணரவே முடியாது. இது எல்லாமே நம்ம மனசார உணர்ந்தாதாங்க முடியும். வார்த்தைகளால் சொல்லி ஒன்றுமே புரியலை, அதெல்லாம் வேண்டாம். ஸோ இது எல்லாமே நம்ம மனசால் உணரணும். உங்களுக்கு என்ன தோணுதோ பண்ணுங்கள். என்ன வேலை செய்யணும்னு தோணுதா, என்ன உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணுங்கள். ஆனால் அது யாரையும் காயப்படுத்தாததாக இருக்கட்டும். அதே போல் அதில் கருணையோடையும் அன்போடையும் செய்யுங்க. ஏதோ கடமைக்கு செய்கிறேன் சொன்னாங்க, சாப்பாடு வாங்கி கொடுத்தா பிரபஞ்சம் நமக்கு தரும்னு. அதே மாதிரி நன்றி உணர்வு, நன்றி சொன்னால் தரும், நன்றி எழுதுனா தரும். எழுதும்போது நன்றி நன்றி நன்றி, அதே மாதிரி எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப thanks, ரொம்ப நன்றி, இப்படி இல்லை. அது கிடைச்சதுனால உங்களுக்கு எவ்வளவு இன்றைக்கி இந்த மூச்சுக்காற்று இருக்குன்னா நம்ம உயிர் வாழறது அதனால தான் நினைக்கும் போது உள்ளேருந்து ஒரு உணர்வு பெருகும்ல. இதுதான் நன்றி உணர்வு, இதுதான் கருணை உணர்வு. உங்கள் கண்ணில் தண்ணி வருது பார்த்தீங்களா? நீங்கள் கருணையான மனிதர்னு நீங்களே புரிஞ்சுக்கலாம்.
வேற எதுவுமே நீங்கள் செய்ய வேணாங்க. இந்த சகிப்புத்தன்மை, சரணாகதி மனப்பான்மைக்கு எது நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, அந்த இறைவர் நிச்சயமாக எனக்காக வேலை செஞ்சிட்ருக்காங்கன்னு ஒவ்வொரு வாட்டி நீங்கள் கீழே விழும்பொழுதும் நான் இன்னும் பலமாக எழுந்துக்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு நான் கீழே விழுந்திருக்கேன். இந்த பிரபஞ்சம் தள்ளி விட்டுதுன்னு கூட நிறைய பேர் சொல்கிறாங்க. எனக்கு இந்த பிரபஞ்சம் கை கொடுக்கவே இல்லை, எனக்கு கீழே தள்ளி கிடையவே கிடையாது. நீங்கள் கீழே விழற ஒவ்வொரு நேரத்துலையும் யோசிச்சுக்கோங்க, இந்த பிரபஞ்சம் உங்களை கை தூக்கி பல பேர் பார்க்க எழுந்து நிற்க வைக்கும். நீங்கள் வேணால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆத்மார்த்தமான அன்போட உண்மையிலே இருந்து பாருங்க. எது நடக்கட்டும் எது நடக்கட்டும், அது நல்லதுக்காக மட்டும்தான் நடக்குதுன்னு கண்ணு முன்னாடி தெரியும். நம்ம கஷ்டப்படுவோம். இப்போ ஒரு உடம்பு சரியில்லாமல் ஆச்சுன்னு கூட இருக்கட்டுமே, நான் இவ்வளோ மோசமாக உடம்பு சரியில்லாமல் ஆயிருக்கிறேன், இது நல்லதுக்குன்னு சொல்கிறீங்களா? நிச்சயமாக. யாருக்கு தெரியும் எதற்காக பெருசாக வர வேண்டிய விஷயம் உங்களுக்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் வந்து கொடுத்து ஒரு 4 நாள் படுத்துட்டு எழுந்திரிச்சு போகிற மாதிரி இருக்கலாமே. அந்த என்ன ஏன்னு தெரியாததுனால தாங்க நம்ம இவ்வளோ குழம்பிட்டு இருக்கோம். அது தெரியவும் வேண்டாம். சில நேரங்களில் தெரிஞ்சாலும் நம்ம நிம்மதி போயிடும். ஒரே விஷயம் மட்டும் தான் நம்ம செய்ய வேண்டியது, எது நடந்தாலும் அந்த இறைவர் நமக்காக நடத்திட்டு இருக்கார். இதை நான் நடத்தலை, இது என்னால் நடக்கலை. அதை மட்டும் நீங்கள் எப்போதும் மனசில் வச்சுக்கோங்க. எப்போதும் செய்ய செய்ய உங்களுக்குள்ள மிகப்பெரிய மாற்றத்தை கொஞ்ச நாள்லேயே நீங்கள் உணர ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்கு உங்களுக்கான மிகப்பெரிய மனப்பக்குவமும் வர ஆரம்பிச்சிரும். ஒருத்தர் சொல்கிறாங்க மன்னிக்க முடியல, மன்னிச்சிருங்கன்னு சொல்கிறீங்க, அவங்க பண்ண துரோகத்தை மன்னிக்க முடியலன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்களேன், அதுவும் இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு உயிர் தான். உங்களை யாரோ கஷ்டப்படுத்திட்டு போயிருக்காங்க அப்படின்னா அந்த உயிரையும் இறைவன் தானே படைச்சார், இறைவன் தானே நம்ம கிட்ட அனுப்பிச்சாங்க, இறைவன் தானே நம்மளை கஷ்டப்படுத்த வச்சாங்க. அப்போ எதற்காக? அந்த உயிர் மூலமாக நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு பாடத்தை நம்ம கற்றுக்கணுங்கிறதுக்காக. அந்த பாடம் என்னங்கிறது நம்ம உணர்றது தான் நம்மளோட வேலையே. நம்ம என்ன நினைக்கிறோம், ஏன் ஒரு லைஃப்பில் வந்து நமக்கு திரும்ப திரும்ப ஒரு பிரச்சனை ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏன் ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது, எனக்கு மட்டும் இது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்கிற எல்லாருமே ஒரு விஷயத்தை யோசிக்கணும். அதுலேருந்து ஏதோ ஒரு பாடத்தை நம்ம கற்றுக்கல, அதுக்குள்ளே போங்க. ஏன் இது என் வாழ்க்கையில் நடக்குது, இதுலேருந்து நான் என்ன லெசனை கற்றுக்கணும்னு ஒவ்வொரு வாட்டி உங்களுக்கான சவாலான சூழ்நிலை வரும்பொழுது, கஷ்டமான சூழ்நிலை வரும்பொழுது யோசிங்க. திரும்பி ஏன் நான் இந்த மாதிரி சஃபர் ஆகி கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அப்போ இதுலேருந்து நான் என்ன கற்றுக்கணும்னு நீங்கள் எப்போ நினைக்க ஆரம்பிச்சிட்டிங்களோ அன்னியோட அந்த கஷ்டம் உங்களுக்கு திரும்பி ரிப்பீட் ஆகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயுமே நம்மக்கிட்ட ஒரு பெரிய விஷயம் என்ன, நம்ம தப்பு பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு வேலையை ஒப்படைச்சிட்டு அதை பற்றியே யோசிச்சுக்கிட்டு நம்ம அதை பற்றி நடந்துருமா நடந்துருமா, எப்போ அது முடியும், இல்லை இது சரியாக தான் நடக்குமா, இந்த பிளான் போடலாமான்னு மறுபடியும் நம்ம தான் யோசிப்போம். ஸோ நம்ம அந்த வேலையை கையில் எடுக்கவே கூடாது. விட்டுட்டா விட்டுட்டது தான், முழுமையாக விட்டுறணும்.
அது பார்த்துக்குன்ற அந்த ஆணித்தரமான நம்பிக்கை வர்றதுக்கு நமக்கு பக்குவம் தேவை. அந்த பக்குவத்தை தியானம் கொண்டு வந்து நிச்சயமாக சேர்க்கும். அதனால தான் நான் எப்போதுமே காலையிலையும் இரவும் உங்களால் எப்பெல்லாம் முடியுதோ 10 நிமிஷம் 20 நிமிஷம் அந்த அமைதியான தியான நிலையில் உங்களுக்கான எல்லா மாற்றங்களும் நிகழ்ந்துரும்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கிற காரணமே அதுதான். எப்பொழுதுமே எந்த விஷயத்தையுமே முழு சரணாகதியோடு அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட விட்டுடுங்க. ஏன்னா அது மிகச்சரியாக தன்னுடைய வேலையை செய்து கொண்டிருக்கிறது என்ற நம்பிக்கையை மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. ஒரு விஷயம் இப்போ நம்ம கண்ணு முன்னாடி நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல நம்மளால் எதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலை நம்ம இருக்கோம். வெறும் நம்ம தூரக்கேந்து பார்க்குறோம், ஐயோ என்னால் ஒன்றும் பண்ண முடியலையே நீங்கள் வருத்தப்படுறீங்கன்னா அப்போது ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, இறைவன் உங்களுக்கு அங்கே எந்த வேலையும் கொடுக்கல. அப்போ அதை பிரபஞ்சமே பார்த்துக்கொள்ளும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்மளால் எதுவுமே செய்ய முடியாமல் அந்த இடத்துல நம்ம நிற்கிறோம். அந்த ஒரு புரிதல், இதுதான் ஞானத்தோட புரிதல். அந்த புரிதல் நமக்கு வந்துடணும். ஏன்னா சில நேரங்கள் ஐயோ என்னால் உதவி செய்ய முடியலையேங்கிறது கூட நமக்கு ஒரு பெரிய கஷ்டமாக இருக்கலாம். அப்போது செய்ய வேண்டாம், நீ அங்கே செய்ய வேண்டாம், ஆனால் நீ அதை பார்க்கக்கூடிய சூழ்நிலை வருதுன்னா நம்ம ஏதோ ஒரு பாடத்தை கற்றுக்கணும். ஸோ இப்படி ஒவ்வொரு விஷயமும் பிரபஞ்சம் ஒவ்வொரு விதமாக வந்து பாடம் நடத்தும். சில சூழ்நிலைகள் மூலமாக நடத்தும், சில மனிதர்கள் மூலமாக நடத்தும், சில வார்த்தைகள் சில மனிதர்கள் பேசும் பொழுது நம்ம வாழ்க்கையில் ஏன்டா இப்படிலாம் நம்ம பேச்சு வாங்கணுமா அப்படின்லாம் தோணும். ஸோ அப்போது யோசிக்கணும், எதற்காக இந்த வார்த்தைகளை நம்மளை நோக்கி வீசினாங்க, அப்போ இதுலேருந்து நான் என்ன கற்றுக்கணும்? இப்படி நீங்கள் நடக்கிற, உங்களை சுற்றி நடக்கிற அத்தனை விஷயங்களிலிருந்தும் பாடங்களையும் அனுபவங்களையும் கற்றுக்க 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 நம்ம மனசு பக்குவ நிலைக்கு வர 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 இந்த பிரபஞ்சத்தோட இயல்பாகவே நம்ம connect ஆகிடுவோம். இந்த பிரபஞ்சத்தோட தன்மையை உணர ஆரம்பிச்சிடுவோம். இந்த பிரபஞ்சமாகவே நம்ம மாற ஆரம்பிச்சிடுவோம். அதனால் எப்பொழுதுமே தேவை தேவைன்னு ஒவ்வொரு தேவைக்காக நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். ஒரு தேவை முடிஞ்சிருச்சு, இப்போ நம்ம கேட்போம் இது ஒன்று நடந்தால் போதும்னு. ஆனால் அது நடந்த உடனே அடுத்த ஒன்று ரெடி ஆகிடுது. நமக்கே தெரியும் என்றைக்குமே நம்ம தேவைக்கு முடிவே இல்லை. அப்போ நம்ம எதை கேட்டு எதை வாங்கி எதை ஃபுல்ஃபில் ஆகி என்றைக்கு நம்ம வாழ்க்கை முழுமையடையும்? எவ்வளோ பெரிய கேள்விகள் நம்ம முன்னாடி இருக்குது. அப்போ நான் என்ன தான் பண்ணுறது அப்படின்னா முழு சரணாகதி ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையில் எது நடந்தாலும் சந்தோஷமாக மனசார ஏற்றுக்கிறேன். முதல்ல வார்த்தைகளில் உங்கள் மனசுக்குள்ளேயே நீங்கள் சொல்ல ஆரம்பிங்க. ஏன்னா உங்கள் மனசுக்குள்ளே சொல்கிறது தாங்க நீங்கள் பிரபஞ்சத்தோட பேசுகிறது. நம்ம மனசுக்குள்ளேயே அந்த பிரபஞ்சம் இருக்குது. எல்லாமாவும் இருக்கிற பிரபஞ்சத்தை எங்கே இருக்குன்னு தேடாதீங்க. உங்களுக்குள்ளேயே இருக்கிற அந்த உள்ளுணர்வு ஆற்றல், உங்களை வழிநடத்தி போகிற ஆற்றல் தான் பிரபஞ்சம். ஒவ்வொரு பதிவிலையும் நான் இதை தவறாமல் சொல்கிறேன். உணர்ற வரைக்கும் கொஞ்சம் நமக்கு புரியாமல் தான் இருக்கும். அப்படி உணர்றதுக்கான வழிகள் தான் நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா என்னெல்லாம் பண்ணி நான் உணர்ந்தனோ அதெல்லாம் எனக்கு எப்பெல்லாம் தோணுதோ ஞாபகம் வருதோ அதெல்லாம் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான்.
என்னோட பதிவு சில நேரங்களில் லாங்காக கூட இருக்கலாம், ஆனால் நான் சொல்ல வேண்டிய விஷயத்தை நான் சொல்லி தான் ஆகணும். ஸோ அதனால் வெளியில் எங்கேயுமே தேடாத, உனக்குள்ளிருந்தே நான் உன்னை ஒவ்வொரு கணமும் வழி நடத்திட்டுருக்கேன், உணர்த்திட்டுருக்கேன். என்னை ஏன் நீ வெளியில் தேடுறேன்னு இந்த பிரபஞ்சம் கேட்டுட்ருக்கு. ஏன் என்னை வெளியில் தேடி தவிக்கிற? உனக்குள்ள பாரு, உனக்குள்ள பதிலாக நான் இருக்கேன்னு இந்த பிரபஞ்சம் நமக்கு உணர்த்திக்கிட்டே இருக்குங்க. உங்களுக்குள்ள பாருங்க, அதை நீங்கள் மதிக்கிறதே கிடையாது. நம்மளுக்கு உள்ளே ஓடிட்டுருக்கிற உள்ளுணர்வை நம்ம கேட்கறதே கிடையாது. காது கொடுத்து என்ன சொல்லுது? ஏன்னா நம்ம தான் பரபரப்பாக ஓடிட்டே இருக்கோமே. அமைதியாக உட்காந்தா தானே நம்ம உள்ளுணர்வு பேசுகிறத கவனிக்க முடியும். அதனால் இனிமேலிருந்து உங்களுக்கான காலையில் கொஞ்ச நேரமும் இரவு கொஞ்ச நேரமும் ஏதோ ஒரு வேளையாவது அமைதியாக உட்காந்து உங்களுக்குள்ள அந்த ஆற்றல் என்ன சொல்லுது, ஒரு விஷயம் தவறாக நடக்குது இல்லை நடந்துருச்சு அப்படின்னா கூட இதிலிருந்து எனக்கு என்ன பாடம், இனிமேல் அடுத்த தடவை அந்த தவறு நடக்காமல் இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும், இந்த மாதிரி உங்களுக்குள்ளே உட்காந்து யோசிக்கும் போது அந்த பிரபஞ்சமே குருவாக வந்து உங்களுக்கு வழிகாட்டிட்டு போகுங்க. உங்கள் உள்ளுணர்வை கவனிங்க. சில நேரங்களில் மற்ற மனிதர்கள் மூலமாக வந்து நமக்கு நல்லதை சொல்லுவாங்க. நம்ம ஒரு கொஷின் நினச்சிட்டே இருப்போம், இன்னொருத்தங்க வந்து அதுக்கான ஆன்சரை சொல்லிடுவாங்க. எங்கிருந்தோ வரக்கூடிய வார்த்தைகள் நம்ம காதில் விழும். ஏதோ ஒரு மனிதர் ஆமாம் நீ இதை பண்ணு அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு விஷயத்த பேசிகிட்டு இருப்பாங்க. நமக்கான பதிலாக கூட அது இருக்கலாம். பிரபஞ்சம் பேசுகிறத கவனிக்கணும்னா நம்ம முதல்ல அமைதியாகணும். அப்போது அமைதிக்கு கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையில் இடம் கொடுங்க. நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் உங்களை வழி நடத்துறதை உங்களால் உணர முடியும். அந்த சரணாகதி மனப்பான்மையோடு இருங்க. பிரபஞ்சம் எப்போதும் உங்களை கைவிடாதுன்ற நம்பிக்கையோடு இருங்க. உங்களுக்குள்ள அந்த பிரபஞ்சத்தை தேடுங்க, உணருங்க. நீங்கள் இந்த பிரபஞ்சமாகவே மாறுவீர்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.